ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க. உங்களுடைய வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் அப்படின்னு பல நல்ல விஷயம், ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை நோக்கி வர காத்துட்ருக்கு. அதேமாதிரி உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகுது. அதிலிருந்து உங்களுக்கு அதிகமாக ஆர்டர் வரப்போகுது. அதிலிருந்து அதிகமாக நீங்கள் வருமானத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை பார்க்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேர்க்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில மேஷ லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கின்னு ஒரு வாழ்க்கைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கு இன்னும் எந்த ஒரு நிலையான வேலையோ, நிலையான தொழிலோ, நிலையான வருமானமோ எதுவும் இல்லை. கடன் அதிகமாக இருக்குது. அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல. அதேமாதிரி வாழ்க்கையில் போராட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் போராடிட்டு தான் எங்கள் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய, ஆச்சரியத்தை தரக்கூடிய மிக பெரும் திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுது. வலியோட வாழ்ந்துக்கிட்டு வர உங்களுக்கு புது வழி பிறக்க போகுது. அதே மாதிரி தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் எல்லாரும் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, யார் யாரெல்லாம் உங்களை கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அலைகழிச்சாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, உங்களை ஒரு ஆளாகவே மதிக்காமல் போனாங்களோ, இவன்லாம் ஒரு ஆளாவான், இதுக்கு மேலே அவன் எந்திரிக்கவே மாட்டான் அப்படின்னு உங்களை வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப கேவலமாக பார்த்தாங்களோ அவங்க எல்லாரும் முன்னாலேயும் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட நிற நிலையான வேலையும் நிலையான தொழிலும் நிலையான வருமானத்தையும் கடன் இல்லா வாழ்க்கையையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, மிகப்பெரிய வாய்ப்புகள், அதேமாதிரி வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவையும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நேரம் நல்லா இருக்குது, ரொம்ப நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? இந்த மாரி நேரம்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னா இன்னும் ஐம்பது வருஷம் நீங்கள் காத்துட்ருக்கணும். இது வந்து ஒரு லாட்டரி யோகனே சொல்லலாம், சரிங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய லாட்டரி யோகனே சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஜாக்பாட் எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களை தேடி வரும். ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு முயற்சி பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களை தேடி வரும். உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து கேரளாவுக்கு கூலி வேலைக்காக போயிருந்தார். ஒரு இந்த கூலி வேலைக்கெல்லாம் போவாங்க இல்லையா, அந்த கொத்தனார் வேலை, இந்த விவசாயத்தெல்லாம் விவசாயத்துக்கெல்லாம் சில கூலி ஆட்கள்லாம் போவாங்களா, அந்த மாதிரி போயிருந்தார். அவர் எப்பயுமே வருஷம் வருஷம் போகிறவர். போயிட்டு ஒரு அந்த மழை சீசனில் ஒரு ஆறு மாதம் வந்து அங்கே இருப்பார். ஆறு மாதம் ஏழு எட்டு மாதம் கூட கேரளாவில் கூலி வேலைக்கு போவார். முடிச்சுட்டு அப்புறம் அங்கே ஊரில் வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இருந்துட்டு திரும்ப அந்த சீசன் சீசனாக கேரளாவுக்கு போகிறவர் அவர் அந்த கூலி வேலைக்காக. அவர் ஒரு நாள் வந்து அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டா அங்கே வந்து சாயங்காலமே பணம் கொடுத்துருவாங்க, அந்த சம்பளம் பணம். அதை வாங்கிக்கிட்டு வர வழியில் ஒரு டீ கடையில் அவர் தங் அவர் தங்கியிருக்கார் இல்லைங்களா வீடு, அதுக்கு கொஞ்சம் முன்னால் ஒரு டீ கடையில் டீயை குடிச்சிட்டு பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஐம்பது ரூபா நோட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஐம்பது ரூபாயை எடுத்து கொடுக்கும்போது அந்த டீ கடைக்காரர் என்ன சொன்னார், நாற்பது ரூபா இவர் சாப்பிட்டது, டீ பஜ்ஜி இதெல்லாம் சேர்த்து நாற்பது ரூபா, இவர் ஐம்பது ரூபாயை கொடுக்குறாரு. அப்போ மீதி பத்து ரூபா அவர் வந்து அந்த டீ கடைக்காரர் இவருக்கு தரணும். அவர் என்ன சொல்கிறாரு, பத்து ரூபா சில்லறையில் ஒரு லாட்ரி சீட்டு வேணால் ஒன்று வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிறாரு. கேரளாவில் லாட்ரி சீட்டில் தடை கிடையாது, தமிழ்நாட்டில் தான் தடை, அங்கே கிடையாது. அங்கே வந்து லாட்ரி சீட்டு இருக்குது. இவர் சரி பரவாயில்ல ஒன்று கொடுங்களா, நம்ம அவர் தான் சில்லறை இல்லைன்னு சொல்கிறாரு, ஒரு லாட்ரி சீட்டு தான் வாங்கி பார்ப்போமே அப்படின்ட்டு இவரும் சும்மா வாங்கிட்டு அதை அதை ஒரு பார்க்க கூட இல்லை, அப்படியே இது பண்ணிட்டு போயிடுறாரு. போனதும் அந்த லாட்ரி சீட்டுக்கு பத்து கோடி ரூபா பரிசு வந்து போச்சு, சரிங்களா? இதுதான் அதிர்ஷ்டங்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே, நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய நபர் அவர். கேரளாவெல்லாம் ஒரு நாளைக்கு எழுநூறுவா எட்நூறுரூவா ஆயிரரூவா கொடுப்பாங்க. ஆயிரரூவா சம்பாதிக்கக்கூடிய நபர் அவர். திடீர்னு வந்து அவருக்கு பத்து கோடி ரூபாய் கொடுத்தா அவர் என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன செய்ய போகிறோம், இதை எப்படி நம்ம பாதுகாக்க போகிறோம், இதை வச்சு நம்ம என்ன தான் எந்த செலவும் அந்த அளவுக்கு ஒரு செலவு பண்ணவர் கிடையாது. ஏன்னா கூலி வேலைக்கு போகிறவங்களாம் எந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்க, ஏதோ அன்றாட ஒரு அவங்களுடைய வாழ்நாள் ஓட்டுவாங்க, அவ்வளோதான். இதை வச்சு நீ என்ன செய்ய போகிறோன்னு திக்கு முக்காடி போயிட்டார். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம் இதுவே. அவர் அந்த லாட்ரி சீட்டை வாங்கலன்னு வச்சுக்க அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்காது. சின்ன ஒரு முயற்சி தான், எதுலையா இருந்தாலும் ஒரு சின்னதாக ஒரு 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 கல்லை போட்டு பாருங்கள், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் தான் அனைத்து மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி. அதாவது இப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் வரும்பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
ஒருத்தவங்க வீட்டுக்கு நான் ஜாதகம் பார்க்க போயிருந்தேன். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க வீட்டு அலமாரியில் ஒரு பணக்கட்டு இருந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல காசை வந்து ரொம்ப அதிகமாக வச்சுருந்தாங்க. நான் கேட்டேன், எதுக்குங்க அந்த மாதிரி வந்து எங்கே பார்த்தாலும் காசாக வச்சுருக்கீங்க அப்படின்னா. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரு காலத்தில் வந்து காசுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் ரொம்ப நாங்கள் வந்து சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து காசை கஷ்டப்பட்டோம். அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா, ஒரு டீ கடை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த டீ கடை நல்லா போயிருக்கு. கிட்டத்தட்ட அந்த சுற்று ப சுற்று வட்டார பகுதியில் ஒரு எட்டு டீ கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த எட்டு டீ கடை ஓப்பன் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறிட்டாங்க அவங்க. அதனால் காசை வந்து நாங்கள் எங்கே பார்த்தாலும் நாங்கள் வச்சுருப்போம். ஏன்னா அந்த காசுக்காக நாங்கள் பட்ட கஷ்டம் வந்து எங்கள் லைஃப்பில் என்றைக்குமே நாங்கள் மறக்கக்கூடாது. அதனால தான் அந்த காசை நாங்கள் எப்போ பார்த்தாலும் அதை பார்த்துக்கினே இருக்கணும். ஏன்னா அந்த காசை வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்களுடைய முயற்சி தான். எந்த தொழிலுமே வந்து ஒரு தவறான தொழில் கிடையாது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, இந்த தொழிலா அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா தொழிலுமே நம்ம நேர்மையாக பண்ணும்போது அது வந்து ஒரு ஒரு கௌரவமான தொழில். டீ கடை வச்சுருக்கவங்களாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். டீ கடை ஒருத்தர் வந்து ஒரு சம்சா ஷாப் மட்டும் ஓப்பன் பண்ணார். அதாவது சம்சா போட்டு எல்லா டீ கடை, ஹோட்டலு இதுக்கெல்லாமே டெய்லி யார் யார் எவ்வளோ கேட்குறாங்களோ அதை கொண்டு போய் சப்ளை பண்ணிட்டு வர்றவர். அவர் இன்றைக்கி மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவருக்குன்னு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது, ஏகப்பட்ட வீடுகள் இருக்குது சென்னையிலே. அவருடைய வியாபாரம் என்னென்னா சம்சா தான். சம் சமோசான்னு சொல்லுவாங்கள்ல, அது. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு எந்த தொழில் தெரியுதோ அதை வந்து நீங்கள் தயங்காமல் ஆரம்பிங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்து குவியும். ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் அசுரத்தனமாக கொடுப்பாங்க. ரெண்டுமே அசுர கிரகங்கள். இந்த பன்னெண்டு கிரகங்களிலே மிகவும் மிகப்பெரிய கிரகங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா ராகுவும் கேதுவும் தான். சூரியனையே மறைக்கக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும். ரெண்டுமே கண்களுக்கு தெரியாது, நிழல் கிரகங்கள். அது மறைக்கும் போது தான் தெரியும், ஓ ராகு மறைக்குது, கேது மறைக்குது. எதுக்குன்னா ரெண்டுமே அசுரத்தனமான கிரகங்கள். அது கொடுத்துன்னு வச்சிங்களேன், ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சம்லாம் கொடுக்காது. பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி அப்படின்னு கொடுக்கும். நீங்கள் செய்கிற தொழிலை பொறுத்து. சரிங்களா? இப்போ வந்து ஒரு செருப்பு ஒருத்தர் தைக்கிறாரு, அவருக்கு வந்து ராகு கேது நல்ல நிலைமையில இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பத்து செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு ஒரு ஐநூறு ஆர்டர் வரும். சரிங்களா? இது இவ்வளோ தான் அவருக்கு பண்ண முடியும். அவருக்கு போய் வேறு எந்த வழி இல்லை அப்போ. ஏன்னா அது அதை அவருடைய ஒர்த்து வந்து அதுதான். ஒரு நாளைக்கு பத்து ஆர்டர், பத்து செருப்பு தைக்கிறாருன்னா திடீர்னு ஒரு ஐநூறு செருப்பு தைக்கிற மாதிரி அவருக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இதுவே முகேஷ் அம்பானிக்கு வந்து ராகு கேது பயிற்சியில் ஒரு நல்ல நிலைமை வருதுன்னு வச்சுக்க, நல்ல நிலையில் இருக்காங்கன்னா அவருக்கு வந்து அப்படின்ற ஒரு ஐடியா அவருக்கு தோணும். ஏன்னா அவரோட ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் செய்கிற தொழிலை பொறுத்து தான் அவங்க வந்து அதுக்கு எந்த அளவுக்கு பணத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் தொழிலை ஆரம்பிங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை இருக்கிறவங்க நல்ல முறையில் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். அதேமாதிரி உங்கள் கம்பெனிலேருந்து வேறு ஒரு கம்பெனி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும், டபுள் மடங்கு சம்பளம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான நேரம் இது, சரிங்களா? இதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதே மாதிரி நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா முதலீடு குறைவாக இருக்கணும். அதாவது எல்லாமே வந்து நான் தொழில் ஆரம்பித்தோம் ஜெயிச்சோன்னு எத்தனையோ பேர் கிடையாது. தொழில் ஆரம்பித்து ஜெயிச்சதில் ஒரு நாற்பது சதவீதம் பேர் தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்திருக்காங்க. அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, முதலீடை குறைவாக தான் போடணும், உழைப்பை தான் அதிகமாக போடணும். எம்சிஆர் அப்படின்னு அந்த ப அந்த வேட்டி சட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எம்சிஆர் பிரபு சரத்குமார் இவங்கெல்லாம் வருவாங்க விளம்பரத்துக்கு. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்ந்து கெ கெட்ட குடும்பம், ரொம்ப பெரிய குடும்பம், ஜமீன் ஃபேமிலின்னு சொல்லுவாங்களே அப்படிப்பட்ட குடும்பம். என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி திருப்பூரில் வந்து ஜவுளி பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அளவுக்கு அதிகமான முதலீடை போட்டு அவர் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அவரோட ப்ராடக்ட்லாம் சரியாக விற்காமே வந்து நஷ்டத்தை சம்பாதிச்சிட்டாரு. நான் அதை நஷ்டப்பட்டுட்டார். அதுக்கடுத்து வந்து அவர் சொத்துக்களை எல்லாமே விற்றுட்டார். விற்றுட்டு நடுத்தருக்கு வந்துட்டார், சரிங்களா? வாடகை வீட்டில் தான் குடியிருந்திருக்காங்க. இவர் வந்து வேற ஒரு கம்பெனி கூலி வேலைலாம் போயிருக்காரு. அப்புறம் அந்த ப அந்த அவருடைய மகன்கள்லாம் வளர்ந்து பிஸ்னஸில் எப்படி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அந்த ப அந்த மகன்களும் பெயிண்ட் அடிக்கிற வேலை, ஏகப்ப வீட்டு சாப்பாட்டுக்கு எதேதோ கஷ்டப்பட்டுருக்காங்க. கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது அப்பா தோற்றதை நம்ம வந்து எப்படியாவது நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சும்மா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஆரம்பிச்சது தான் அந்த எம்சிஆர், அந்த வேட்டி அந்த சட்டை அந்த பிஸ்னஸ். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதுக்கடுத்து வந்து இவங்களே கொண்டு போய் அதை தரமாக ரெடி பண்ணி உழைப்பை அதிகப்படுத்தினாங்க. அவங்க முதலீடு முதலீடு ரொம்ப குறைவு, உழைப்பை தான் அதிகப்படுத்தினாங்க. அவங்க கையில் இருக்கிறத தான் இது பண்ணாங்க, கடன் வாங்கவே இல்லை அவங்க. வாங்கி அதே மாதிரி அதை தயாரித்து அதை வந்து ஒரு சில கடைகளுக்கு கொடுத்து அவங்க நல்லா இருக்குது நீங்கள் திரும்பவும் கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து அவங்களுடைய ஆர்டரை வந்து அதிகப்படுத்தி அதுக்கடுத்து வந்து பெரிய பெரிய நடிகரெல்லாம் அவங்க இது பண்ணி அவங்களுடைய குவாலிட்டி செக் பண்ண சொல்லி பரவாயில்ல இது நல்லா இருக்குது நான் உங்களுக்கு வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பல நடிகர்கள் அவங்களே முன் வந்து அவங்களுக்கு வந்து விளம்பரத்தை கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அந்த நாலு ஸ்டேட்லேயும் அவங்களுடைய பிஸ்னஸ் நம்பர் ஒன்றில் இருக்குது. எதுக்குன்னா அவங்களுடைய உழைப்பு தான் காரணம். முதலீடு குறைவாக தான் போட்டாங்க. சரிங்களா? சரி, எதுக்கு சொல்கிறேன்னா தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா முதலீடு குறைவாக இருக்கணும், உழைப்பை தான் அதிகப்படுத்தணும், உழைப்பு தான் உங்கள் முதலீடாக இருக்கணும். அப்போ தான் வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும், மிகப்பெரிய அசுர வளர்ச்சி வரும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு பையன் என்ன பண்ணியிருக்காரு, திருமணம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ் தான். அவர் சென்னையில் ஒரு நல்ல கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓரளவுக்கு உங்கள் ஊரில் சொத்து இருக்குன்னு வச்சிங்களா. அவர் மிடில் கிளாஸ், அவ்வளோதான். ஆனால் ஒரு பெண், அவருடைய மனைவியோட அவங்க அவங்க பேக்ரவுண்ட்லாம் பெரிய பணக்காரங்க, எல்லாமே கோட்டீஸ்வரர்கள். இவர் போனாவே அவங்க எல்லாமே ஒரு மாதிரி அவங்க ஸ்டேட்டஸை காட்டுவாங்களாம். புரியுதுங்களா? இவர் மிடில் தான் அவர், பட் ஒரு வேலையில் இருக்கார், அதனால் கொடுத்துட்டாங்க பெண்ணு. அதுக்கடுத்து வந்து அவங்க சொந்த பந்தம் அவங்க எல்லாமே இவர் வந்து வசதி குறைவு அப்படின்றதால இவர் வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்களாம் இவரை. அவங்க வந்து இவர் போய் அவங்க வீட்டுக்கு போனாவே எல்லாம் கோடி கணக்கில் பேசுறது, அது வந்து பத்து கோடி இருபது கோடி அந்த மாதிரி பேசுறது. அந்த மாதிரிலாம் இவர் அவங்க வந்து அதை சொல்லும்போதே தெரியும் இல்லையா, அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பேசின்னு இருப்பாங்க போல் இருக்கு. இவர் எதுவுமே அமைதியாக இருந்துட்டு வந்துடுவார் போல் இருக்கு. அப்புறம் என்ன நினச்சாராம், நம்மளும் அவங்கள மாதிரி வளர்ந்து காட்டணும், நம்மளும் அவங்க ஸ்டேட்டஸ் அளவுக்கு நம்ம உயர்ந்து காட்டணும்னு சொல்லிட்டு அவர் பண்ணது என்னன்னா, ஐம்பதாயிரம் தான் அவர் வாங்கின சம்பளம். அதில் இருபத்தஞ்சாயிரம் மாதம் மாதம் சேமித்தார். கிட்டத்தட்ட பத்தே வருஷத்தில் அவங்க லெவலுக்கு பணத்துலேயும் சரி சொத்துலேயும் சரி அவர் வளர்ந்து காட்டினார். ஒரு ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் அவர் சேமிச்சார்னா வருஷத்துக்கு மூணு லட்சம் சேமிச்சிருக்காரு. ஒரு ஆறு டு ஏழு ஏழு வருஷத்தில் அதுவே கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் அளவுக்கு வந்துட்டுது. அதில் ஒரு இடத்த வாங்கி போட்டார். அதுக்கடுத்து அந்த இடத்த விற்றாரு, வே வேறு பல இடத்த வாங்கி போட்டார். இந்த மாதிரி இடத்த வாங்கி அதை விற்கிறதுலே ஏகப்பட்ட லாபத்தை பார்த்து இன்றைக்கி அவங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டார். இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அவங்கள தாண்டி நான் வளர்ந்து காட்டுவேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டு போனார். எதுக்கு சொல்கிறேன்னா, சேமிப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உங்களை உயரத்துக்கு கொண்டு போய் வைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம சேமித்தோம்னா ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து அதை நம்ம தவறாமல் கடைப்பிடிச்சோன்னு வச்சிங்களேன், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அதோட அப்பா நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு தொகையாக அது மாறி நிற்கும். இந்த மாதிரி தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாமே அவங்களுடைய சேமிப்பை வச்சு தான் வளர்ந்தாங்களே தவிர வேறு எதை வச்சு அவங்க வளரவே இல்லை. உலகத்தில் அஞ்சாவது பணக்காரரான ஐந்து பணக்காரர்களில் ஒருவரான வாரன் பஃபெட் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அந்த அளவுக்கு பணக்காரன் நான் மாறினேன்னா அது என்னுடைய சேமிப்பு தான். எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்த அவங்க வாங்கி கொடுத்த உண்டியல் தான். அதில் காசு போட்டு போட்டு என்னை சேமிக்க வச்சாங்க. காசை கொடுத்து கொடுத்து அதில் போடுன்னு சொன்னாங்க.
ஒரு மாதத்தில் இவ்வளோ கலெக்ட் ஆகுது, ரெண்டு மாதத்தில் இவ்வளோ வருது, ஆறு மாதத்தில் இவ்வளோ வருது, ஒரு வருஷத்தில் இவ்வளோ வருது, அந்த மாதிரி நீ தொடர்ச்சியாக சேமிச்சுன்னு இருந்தேன்னா அது ஒரு பெரிய தொகையாக மாறும். அதை நீ உன் வாழ்நாள் முழுக்க கடைப்பிடிச்சினா உனக்கு பண கஷ்டமே வராதுன்னு சொன்னாங்க. என்னோட கவனத்தை இன்னும் அது மேலே நான் செலுத்தினேன் செலுத்தினா அதை வந்து சேமிக்கிற பணத்தை இன்னும் வந்து வேறு துறையில் முதலீடு பண்ணேன். ஏகப்பட்டது பண்ணி நான் இன்றைக்கி அஞ்சாவது ப அஞ்சு பணக்காரர்களுக்குள் நான் இருக்கிறேன்னா எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்த சேமிப்பு தான். அப்படி அவங்க வந்து இதை மட்டும் சொல்லித்தரலனா நான் வந்து ஏதோ ஒரு சராசரி மனுஷனாக இருந்திருப்பேன், இல்லைன்னா கடனாளியாக கூட நான் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு நான் உயர்ந்து காட்டினேன்னா அதுக்கு அவங்க சொல்லி கொடுத்த சேமிப்பு தான் அப்படின்னு சொல்லி அவரே சேமிப்பால் தான் அந்த அளவுக்கு உயர்ந்தேன்னு அவரே சொல்கிறார். ஆகையால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதால இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி இந்த மூணு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷம் சம்பாதிக்க முடியாத பணத்தையும் புகழையும் நீங்கள் சம்பாதிப்பீங்க. ஒருவேளை இந்த மூணு வருஷத்தை விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த மூணு வருஷம் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை இன்னும் ஐம்பது வருஷம் கூட உங்களால் சம்பாதிக்க முடியாது. ஆகையால் நல்ல முறையில் கன்சிஸ்டன்சியாக தொடர்ச்சியாக விடாமுயற்சியாக நீங்கள் உழைச்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.